சுத்தி இருக்கு. ஆனா எங்க ஆசை என்னமோ அவர் மேலதான் இருக்கு. என்னமோ இப்பயும் சரி, நான் என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறதுல பிரதான ஜெபம் என்னன்னா, எங்க பிள்ளைங்க உங்களை ரொம்ப நேசிக்கணும். என் பிள்ளைங்க பெரிய ஊழியக்காரனும், அவங்க 10,000க்கு முன்னாடி நிக்கணும், 1,00,000க்கு மினிஸ்ட்ரி பண்ணணும், அதெல்லாம் secondary, just put that away. ஒரே ஒரு ஆசை, என் பிள்ளைங்க அவங்க வாழ்ற காலத்துல, என் பிள்ளை ஒரு வாலிப பையனா இருக்கும் போது, என் மக ஒரு வாலிப பிள்ளையா இருக்கும் போது, அவ அந்த அன்பை உணர ஆரம்பிக்கும் போது, நான் அப்படி கேட்பேன், சுயநலமான ஜெபம் தான், உலகத்திலேயே என் பிள்ளைங்க உங்களை தான் நேசிக்கணும்ப்பா, லவ் பண்ணும் என் பிள்ளைங்க. என் பிள்ளைங்களுடைய லவ் நீங்களா இருக்கணும், என் பிள்ளைங்களை நீங்க நேசிக்கணும். அதுதான், we just surround by love, அவ்வளவுதான். அப்ப அந்த ஆசை தான் எங்க ரெண்டு பேருடைய உள்ளத்துல இருந்து எழும்புன ஆசை, உங்ககிட்ட இன்னும் க்ளோஸா வரணும்.
ஏன்னா ஊழியம் செய்யறதுக்கெல்லாம் நாங்கள் தகுதியான ஆளானா இல்லை. எனக்கு சூப்பரான ஆட்கள்லாம் இருக்காங்க. அப்போ நான்லாம் யோசிக்கிறேன், நம்மெல்லாம் ஊழியம் செய்யறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னா ஒன்றுமே கிடையாது.
நான் யோசிப்பேன், எதுக்கு நம்ம வீடியோ போட்டு எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க?